அன்பார்ந்த சகோதரர்களை, ஷேக் அவர்கள் இதுவரை நமக்கு இந்த ஜும்மா உரை சிறப்பான முறையிலே குர்ஆன் வசனங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அறிவுரைகளையும் ஏராளமாக நமக்கு முன்னால் எடுத்து சொல்லி இந்த இஸ்லாமிய சமுதாயம் கடைபிடிக்க வேண்டிய கடமைகளையும் ஒழுக்கங்களையும் பற்றி நமக்கு தெளிவாக சொல்லி காண்பித்தார்கள். அவர்கள் ஆற்றிய உரைகள் முழுமையாக மொழிபெயர்க்க வேண்டுமானால் அதற்கு நீண்ட நெடிய நேரம் தேவைப்படுகிறது. சகோதரர்கள்லாம் வெயிலிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். இடம் நெருக்கடியாக இருக்கின்ற காரணத்தினால் சுருக்கமாக ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்களுக்கு அவர்களுடைய உரையிலிருந்து நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். அவர்கள் முதன் முதலாக இறையச்சத்தை பற்றி, தக்வாவை பற்றி அவர்கள் நமக்கு உபதேசம் செய்தார்கள். அடுத்தாப்பில் நாமெல்லாம் இன்றைக்கு இந்த அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்லே முஸ்லிம்களாக, அல்லாஹுவை தொழக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாக நாம் இங்கே அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வை தொழுவதற்காக வேண்டி கூடியிருக்கிறோம் என்று சொன்னால், இதற்காக அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு தியாகங்களும் எந்த அளவிற்கு சிரமங்களையும் அவர்கள் மேற்கொண்டிருந்தால் இன்றைக்கு நாமெல்லாம் அமைதியாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் கடைபிடித்திருக்கிறோம். அதற்காக அவர்கள் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள் இவற்றையெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். மக்காவிலே பதிமூன்று ஆண்டு காலமாக அவர்களுக்கு சொல்லொன்னா கொடுமைகளை கொடுத்தார்கள் அந்த சமுதாய மக்கள். அதையெல்லாம் பொறுமையாக அவர்கள் தாங்கிக் கொண்டு சகிப்புத்தன்மையோடு இந்த மார்க்கத்தை மக்களுக்கெல்லாம் போய் சேர்க்க வேண்டும் என்ற கவலையோடு அவர்கள் பாடுபட்ட காரணத்தினால் இன்றைக்கு இந்த இஸ்லாம் இங்கு வரை நமக்கு கிடைத்திருக்கிறது. நாமெல்லாம் அந்த மார்க்கத்திலே அமைதியான முறையிலே அல்லாஹுவை வணங்கி கொண்டிருக்கின்றோம். இதற்காக அருள் புரிந்த வல்ல அல்லாஹுவுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த மகத்தான பாக்கியத்தை நாம் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட காரணத்தினாலும் அல்லாஹுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக அல்லாஹ்வுடைய இறுதி தூதராக ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அருளை நம் மீது சொரிந்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக அனுப்பப்பட்ட நபியாக இருந்தாலும் நாமெல்லாம் அவ்வல் உம்மத்தின் துஹுலம் ஃபில் ஜன்னா, நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே நுழையக்கூடியவர்களிலே முதன்மையானவர்களாக நாம் இருப்போம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மகத்தான பாக்கியத்தை பெற்றவர்களாக நாம் நமது சமுதாயம் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த மகத்தான பாக்கியத்தை பெற்றிருக்கக்கூடிய நாம் இன்றைக்கு அந்த இஸ்லாத்தை நாம் சரியான முறையிலே தக்க வைத்திருக்கிறோமா? இஸ்லாமிய மார்க்கத்துடைய கடமைகளை எல்லாம் சரியான முறையிலே நாம் பின்பற்றுகிறோமா?
நம்மிடத்திலே இந்த மார்க்க கடமைகளை சரியாக நிறைவேற்றி வரக்கூடியவர்கள் எத்தனை பேர்? முஸ்லிம்கள் என்ற பெயரை வைத்துக் கொண்டு உதாசீனமாக வாழுகின்றவர்கள், தொழாதவர்கள், நோம்பு பிடிக்காதவர்கள், இஸ்லாத்துடைய கடமைகளை நிறைவேற்றாதவர்கள் தான் இன்றைக்கு அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். வெறுமனை பேரளவிலே முஸ்லிம் என்ற பெயரை வைத்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் மட்டும் நாம் முஸ்லிமாக ஆகிவிட முடியாது. நாம் பெருங்கொண்ட எண்ணிக்கையிலே இருக்கிறோம். இன்றைக்கு உலகளாக அளவிலே இஸ்லாமியர்கள் பெருங்கொண்ட சமுதாயம், சமுதாயங்களிலெல்லாம் எண்ணிக்கையிலே அதிகமான சமுதாயமாக முஸ்லிம் சமுதாயம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த எண்ணிக்கையினால் அவர்களால் என்ன சாதிக்க முடிந்தது? இதை இஸ்லாமிய சமுதாயமாகிய நாம் உணர கடமைப்பட்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கு நமக்கு சொல்லிவிட்டு சென்றார்கள். அதாவது யூஷக் அன் துதா அலைக்குமுல் உமா, இந்த மற்ற சமுதாயங்கள் மற்ற சமுதாயங்கள் நம்மீது ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு வரும், அச்சுறுத்தல்கள் ஏற்படும், பிற சமூகங்களின் மூலமாக உங்களுக்கு பாதிப்புகளும் தாக்குதல்களுக்கும் வரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னெச்சரிக்கை செய்கிறார்கள். அவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னெச்சரிக்கை செய்கின்ற நேரத்திலே நபித்தோழர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அப்படிப்பட்ட ஒரு காலம் வருகின்ற பொழுது நமது சமுதாயத்துடைய மக்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருக்குமா? அமின் கில்லத்தின் ஹீனைதின் யா ரசூலல்லாஹ், அந்த நேரத்திலே அப்படிப்பட்ட ஒரு தாக்குதல்கள் பிற சமூகத்தின் மூலமாக இந்த சமுதாயத்துக்கு ஏற்படுகிறது என்று சொன்னால் அது எதன் காரணத்தினால்? ஒருவேளை இந்த சமுதாயத்துடைய எண்ணிக்கை பலம் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படுமா என்று சஹாபாக்கள், நபித்தோழர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள், லா வலா இன்னஹும் யௌமைதின் கசீர், அன்றைய தினத்திலே முஸ்லிம்கள் எல்லாம் எண்ணிக்கையிலே அதிகமானவர்களாக இருப்பார்கள், எண்ணிக்கையிலே மிக பெருங்கொண்ட சமூகமாக இருந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அந்த எண்ணிக்கை வலாக்கின்னஹும் உசாஉன் உசாஇ ஸைல் என்று ஓமானம் சொன்னார்கள். அந்த எண்ணிக்கை எப்படி இருக்கும் தெரியுமா? வெள்ளப்பெருக்கு அடித்து செல்லுகின்ற பொழுது நுரை இருக்குமா? அந்த நுரை வெள்ளம் எந்த திசையை சென் பக்கம் செல்லுமோ அந்த திசையின் பக்கம் அந்த குப்பை கூளங்களும் அந்த அழுக்கு நுரைகளும் சென்று கொண்டிருக்கும். பலமற்ற அந்த நுரைகளை போன்றவர்களாக அவர்கள் இருப்பார்கள். கொள்கை பிடிப்பிருக்காது, கொள்கையிலே உறுதி இருக்காது, ஈமானிலே பலம் இருக்காது. அப்படிப்பட்டவர்களாக அந்த காலத்திலே இருப்பார்கள். அவர்களால் எதையும் சாதிக்க முடியாது. ஈமானிய பலம் இல்லாத காரணத்தினால், இஹ்லாஸ் இல்லாத காரணத்தினால், இரையச்சம் இல்லாத காரணத்தினால் அவர்களால் ஒன்றும் சாதிக்க முடியாது. அந்த சூழ்நிலையில் தான் மாற்று சமூகங்கள் அவர்களிடத்திலே அவர்களை பாய்வார்கள். எப்படி பாய்வார்கள் என்று சொன்னால், ஒரு தட்டையிலே இருக்கக்கூடிய ஒரு சாப்பாட்டு தட்டையிலே எப்படி எல்லாம் ஓநாய்கள் வந்து அங்கே குவிஞ்சி கொண்ட பொழுது ஒன்றோடு ஒன்று போட்டி போட்டி கீறி கிழிக்குமோ அதே மாதிரி இந்த சமுதாயம் சின்னாபின்னப்படுத்தப்படும். எதன் காரணத்தினால்?
ஈமானிலே உறுதி இல்லாத காரணத்தினால், கொள்கை பிடிப்பில்லாத காரணத்தினால், இரையச்சம் இல்லாத காரணத்தினால், தக்வா இல்லாத காரணத்தினால் இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படும். அதைத்தான் இன்றைக்கு உலகளாகிய அளவிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை அவர்கள் நமக்கு சுட்டி காண்பித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் இஹானத்து பித்தீன் அசாபத்துல் உம்மா. இந்த சமுதாயத்திலே இன்றைக்கு பீடித்திருப்பது என்னவென்று சொன்னால், மார்க்கத்தை மிக அற்பமாக கருதுகிறார்கள், மார்க்கத்தை ரொம்ப கேவலமாக கருதுகிறார்கள், மார்க்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை, மார்க்க கடமைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. காரணம் என்ன? இந்த உலக ஆசை, ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத். இந்த உலகத்தின் மீது பற்று, உலக பற்று, உலக பற்று, லௌகீக வாழ்க்கையின் மீது பற்று, அற்ப வாழ்க்கையின் மீது ஆசை, இவற்றின் மீது உள்ள பற்றும் மரணத்தை பற்றிய பயம் இல்லாமல் மரணத்தை வெறுக்கிறான். கராஹியத்துல் மௌத், உலகத்தில் என்றென்றைக்கும் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என ஆசைப்படுகிறான். இந்த இரண்டின் காரணத்தினால் மார்க்கம் இன்று இழிவாக கருதப்படுகிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை எல்லாம் ஒரே சமுதாயத்திலிருந்து படைத்திருக்கிறார், ஒரே தாய் தகப்பனிலிருந்து படைத்திருக்கிறார். நாமெல்லாம் ஒன்றுபட்ட சமூகமாக மாற வேண்டும், ஒரே சமுதாயமாக ஆக வேண்டும், உலகத்துக்கெல்லாம் எடுத்துக்காட்டான சமுதாயமாக மாற வேண்டும். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதைத்தான் நமக்கு சொல்லிக்காம, யா அய்யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களை, உங்கள் எல்லோரையும் ஒரே ஆண் ஒரே பெண்ணில் இருந்தால் நாம் படைத்தோம். உங்களை பல கோத்திரங்களாகவும் பல குடும்பங்களாகவும் நாம் ஆக்கியிருக்கிறோம். ஒருவன் குடும்பத்தால் பெருமை பெரியவனாக ஆகிவிட முடியாது, குலத்தால் பெருமையாக ஆகிவிட முடியாது, செல்வத்தால் உயர்ந்தவனாக மாறிவிட முடியாது. இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், யாரிடத்திலே தக்வா இரையச்சம் இருக்கிறதோ அவன்தான் அல்லாஹ்விடத்திலே மிக நெருக்கமானவன், அவன்தான் புனிதமானவன், உன்னதமானவன். நபிகள்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே உயர் குலத்திலே இருந்தவர்கள், குறைஷி குலம் என்ற உயர் குலத்திலே இருந்தவர்கள், அபூஜஹல், அபூலஹப் போன்றவர்கள், இவர்களெல்லாம் உயர்குல ஜாதிகளாக இருந்தார்கள். மேன்மையானவர்களாக தங்களை கருதினார்கள். செல்வ செழிப்பிலே இருந்தார்கள். அவருடைய செல்வ செழிப்பு அவர்களுக்கு பயனளிக்கவில்லை. ஆனால் கண்ணியமும் சிறப்பும் யாருக்கு கிடைத்தது என்று சொன்னால், சாதாரண செல்வம் இல்லாத அற்பமானவர்கள், பார்ப்பதற்கு அருவ அருவருப்பாக இருந்த நீக்ரோக்கள், அந்த பிலாலுக்கு கிடைத்தது, சல்மானுல் ஃபாரிசுக்கு கிடைத்தது, ஷுஐபு ரூமிக்கு கிடைத்தது. அவர்களெல்லாம் அரபியர்கள் அல்ல, வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள், ஏழைகள், ஏழை பாழைகள்.
அவர்கள் தக்வாவால் உயர்ந்தார்கள். ஆனால் இந்த இறையச்சத்தினால் மூலம் உள்ள உயர்வு அபூலஹபுக்கு கிடைக்கவில்லை, அபூஜஹலுக்கு கிடைக்கவில்லை, அன்றைய குறைஷி தலைவர்களுக்கெல்லாம் கிடைக்கவில்லை. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களுக்கு கொடுத்தான் என்று சொன்னால், இன்ன அக்கிரமக்கும் இந்த அல்லாஹ் அத்காக்கும், உங்களிலே சிறப்புக்குரியவர் இறையச்சத்தின் மூலமாகத்தான் அந்த சிறப்பை பெறுகிறார் என நபிகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன வசனங்களை இங்கே நமக்கு சொல்லி காமித்தார்கள். நாமெல்லாம் இன்றைக்கு முஸ்லிம் என்று சொல்ல சொல்கின்ற காரணத்தினால், பேரை வைத்துக் கொண்ட காரணத்தினால் பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஒரு பேரளவில் இஸ்லாம் என்ற பேரை வைத்திருக்கின்ற காரணத்தினாலோ, இஸ்லாமிய ஜமாத்திலே அங்கம் வகிக்கின்ற காரணத்தினாலோ ஒரு உண்மையான முஸ்லிமாக ஆகிவிட முடியாது. அவன் வெறுமனை பேரினால் எந்த பிரயோஜனம் இல்லை. ஆனால் இஹ்லாஸ் வேண்டும், இறையச்ச வேண்டும், தூய எண்ணத்தோடு செயல்பட வேண்டும். செயலை வைத்துத்தான் ஒருவன் உண்மையான முஸ்லிமாய் முஸ்லிம் இல்லையா என்பதை நிர்ணயிக்க முடியும். அந்த செயல்களை எப்படி செய்ய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக நமக்கு காண்பித்து தருவதற்குத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் புறத்திலிருந்து நபியாக அனுப்பி வைத்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய நேசம் வேண்டுமானால் இந்த நபியை பின்பற்றி ஆக வேண்டும். நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து தந்த அதை அப்படியே ஃபாலோ பண்ண வேண்டும், பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கிறார். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹிப்புக்கும் அல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகா சொல்கிறார். குல் நபியே, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் உண்மையிலேயே அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால், அல்லாஹ்வை நேசிக்கிறோம் என்று சொல்வதிலே நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் என்னுடைய தூதரை நீங்கள் பின்பற்றுங்கள். அவர்களே அழகிய முன்மாதிரி இருக்கிறது. வாழ்க்கையினுடைய எல்லாவற்றிற்கும் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள். வெள்ள வெளியின உள்ள மார்க்கத்திலே அவர்கள் நம்மை விட்டு சென்றிருக்கிறார்கள். தரக்துக்கும் அலல் மஹஜ்ஜத்தில் பைவா லைலுஹா கனஹாரியா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நான் உங்களை வெள்ள வெளியிறன உள்ள மார்க்கத்திலே விட்டு செல்கிறேன், நீங்கள் குழம்ப வேண்டிய தேவையில்லை, எல்லாம் தெளிவாக இருக்கிறது, அந்த தெளிவான மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள். அல்லாஹ்வும் என்ன சொல்கிறான்? இந்த நபியை பின்பற்றுங்கள், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும், சமூகங்களுக்கெல்லாம் எல்லா சிறந்த சமூகமாக தலை நிமிர்ந்து நிற்கலாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காண்பிக்கிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நீங்கள் ஒரே ஒன்றுபட்ட சமூகமாக இந்த சமூகம் ஆக வேண்டுமானால், ஓரணியிலே சமூகம் திரள வேண்டுமானால் அதற்கு ஒரே வழிதான். இந்த சமூகத்தை செல்வத்தால் ஒன்று சேர்த்து விட முடியாது, பெரிய அறிவாளி அறிவின் மூலமாக இந்த சமுதாயத்தை ஒன்று சேர்த்து விட முடியாது, அல்லது பட்டம் பதவியினால் ஒன்று சேர்த்து விட முடியாது, குலத்தினாலோ நாட்டினாலோ ஒன்று சேர்த்து விட முடியாது. இந்த சமுதாயத்தை ஒன்று சேர்க்க வேண்டுமானால் தௌஹீத் என்கின்ற ஏக இறை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமத்து தௌஹீதின் மூலமாகத்தான் இந்த சமுதாயத்தை ஒன்று சேர்க்க முடியுமே தவிர வேற அரசியலாலோ பொருளாதாரத்தாலோ குலப்பெருமையினாலோ மொழி நாடு இனம் இவற்றிற்கெல்லாம் அப்பாற்பட்டு கலிமத்து தௌஹீத் என்ற இந்த ஏக இறை கலிமாவின் மூலமாகத்தான் இந்த சமுதாயத்தை ஓரணியிலே ஒன்று சேர்க்க முடியும் என்பதை வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெள்ளத் தெளிவாக நமக்கு சொல்ல காமிக்கிறான். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளிலே நிலைநாட்டி விட்டும் சென்றிருக்கிறார்கள் என்பது என்ற வசனம் இங்கே சொல்லி காமித்து. எனவே தாவா இன்றைக்கு மிக அவசியமாக இருக்கிறது. இந்த நாட்டிலும் உலகத்தின் பல பகுதிகளிலும் தாவா என்கின்ற அழைப்பு பணி அழைப்பு பணி இல்லாத காரணத்தினால் தான் இன்றைக்கு முடங்கி கிடக்கிறது. எவ்வாறு அழைப்பு பணி செய்ய வேண்டும், மாத்தாருக்கு எப்படி அழைப்பு பணி செய்ய வேண்டும் என்பதை தெரியாமல் இருக்கிறார்கள். வன்முறையினாலோ பலாத்காரத்தினாலோ அதிகார துஷ்பிரயோகத்தினாலோ பிற மக்களிடத்தில் இந்த சத்தியத்தை கொண்டு போய் சேர்க்க முடியாது. மென்மை வேண்டும், நல்ல பண்பு வேண்டும், நிதான வேண்டும், மென்மையாக எடுத்துச் சொல்ல வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கட்டளையிட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வழிகாட்டுதல் மூலமாக அவன் என்ன சொல்கிறான்? வலவ் குந்த ஃபல்லன் கலீலல் கல்ப் லன் ஃபல்லு மின் ஹவுலிக் ஃபஅஃபு அன்ஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து தாவா எப்படி செய்ய வேண்டும், தாவா பிற சமூகங்களுக்கு தாவா செய்யும் முன் நம்முடைய அணுகுமுறை எப்படி இருக்க வேண்டும், பல பாதிப்பட்ட மக்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு எளிமையான முறையிலே மென்மையான முறையிலே இந்த தாவத்தை எடுத்து சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி சொல்கிறார். நபியே, நீங்கள் கடினமானவராக முரட்டு குணமுடையவராக இருந்து இந்த மார்க்கத்தை மக்களுக்கு நீ சொல்லி சொல்லியிருப்பீரானால் உம்மை விட்டு என்றைக்கோ அந்த மக்கள் எல்லாம் ஓடி இருப்பார்கள், விரண்டோடி இருப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். எனவே நமக்கு மென்மை வேண்டும், நல்ல பண்பு வேண்டும். பண்பால் தான் இஸ்லாம் வளர்ந்தது என்பதற்கு பல உதாரணங்கள் இங்கே நமக்கு சொல்லி காண்பித்தார்கள். அந்த அடிப்படையிலே அன்புக்குரிய சகோதரர்களே, ஒன்றுபட்ட சமூகமாக மாற வேண்டுமானால் அதற்கு ஒரே வழி அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காண்பித்தந்த அந்த நெறியை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடைபிடிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை பார்த்துத்தான் மற்றவர்கள் எல்லாம் இந்த மார்க்கத்தை ஏற்பார்கள் என்று இந்த அறிவுரைகளை நமக்கு அவர்கள் சொன்னார்கள். அவர்களுடைய அறிவுரைகளிலே ஒரு சில விஷயங்களை மட்டும் நாம் இங்கே உங்களுக்கு சொல்லி காண்பித்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் மீதி விஷயங்கள் அடுத்த அமர்வுகளிலே இந்த இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு விளக்கி கூறப்படும். இந்த நல்ல நேரத்திலே அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றியினை நாம் சொல்லிக் கொள்கிறோம். இப்பொழுது தொழுகை, ஜும்மாவுடைய தொழுகை இப்பொழுது நடைபெறும்.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. هل أتى حديث الغاشية. وجوه يومئذ خاشعة، عاملة ناصبة، تصلى نارا حامية، تسقى من عين آنية، ليس لهم طعام إلا من ضريع، لا يسمن ولا يغني من جوع. وجوه يومئذ ناعمة، لسعيها راضية، في جنة عالية، لا تسمع فيها لاغية، فيها عين جارية، فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت، وإلى السماء كيف رفعت، وإلى الجبال كيف نصبت، وإلى الأرض كيف سطحت. فذكر إنما أنت مذكر، لست عليهم بمسيطر، إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر. إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم السلام عليكم ورحمة الله.
அதற்காக வேண்டி மக்கள் பல பகுதிகளிலிருந்தும் குறிப்பாக ஜும்மாவுக்கு நிறைய மக்கள் வருகிறார்கள் என்பதை கவனத்தில் கொண்டு அதற்கு போதிய இடமாக ஒரு விரிவான ஒரு பள்ளிவாசல் வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த பள்ளிவாசல் இங்கே எழுப்பப்பட்டிருக்கிறது. அதற்காக நம்ம ஷேக் அவர்கள், ஷேக் ஜும்மா அவர்கள், நாம் இங்கே இப்படி ஒரு இல்லம் உருவாக வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்ட பொழுது அவர்களை அவருடைய நாட்டிலே நாம் சந்தித்து அழைப்பு கொடுத்திருந்தோம். அவர்கள் நேரடியாக சென்ற முறை இங்கே வந்திருந்தார்கள். வந்து இந்த பகுதியை பார்த்துவிட்டு இங்கே உள்ள தேவையை அவர்கள் மனதிலே வைத்துக்கொண்டு தேவையை கருத்தில் கொண்டு இங்கே எழுப்புவதற்கான அவருடைய அதிகமான ஒத்துழைப்பை நமக்கு இங்கே கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நல்ல நேரத்திலே நமது மனப்பூர்வமான நன்றியினை நாம் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். நஷ்குரு ஃபலியத்த ஷேக் ஜும்மா அத் தௌஃபீக் அலாமா தகர்ரம இலா மிந்தகத்தினா ஃபீ மீசானி ஹஸனாத்திஹிம் யௌமல் கியாமா கமா கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah. இந்த பள்ளிவாசல் உருவாக்குகின்ற பணியிலே பலரும் தங்களுடைய உதவிகளை வழங்கியிருக்கிறார்கள். அது குறைவாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்று அதற்குண்டான முழுமையான நன்மையை வல்ல அல்லாஹ் தஆலா மறுமையிலே கொடுக்க வேண்டும் என இந்த நல்ல நேரத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே எல்லோரும் பிரார்த்திப்போமாக. இந்த பணிகளை காசு இருந்தால் மட்டும் போராது, அதை முறையாக செயல்படுத்தி முடிக்க வேண்டும். அதுதான் புத்திசாலித்தனம். அந்த அடிப்படையிலே இந்த பகுதியிலே உள்ள நமது அன்பு சகோதரர் முகமது இஸ்மாயில், இஸ்மாயில் எங்க? முகமது இஸ்மாயில் அவர்கள் இந்த பொறுப்பை முன்னின்று மற்ற சகோதரர்களோட ஒத்துழைப்போடு அந்த பொறுப்பை முன்னின்று அவர் எல்லா பணிகளையுமே சரியான முறையிலே அவர் கவனித்து அதை நடத்தியிருக்கிறார். அவருக்கும் இந்த நேரத்திலே நமது மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த மர்கஸ் இது ஒரு அழைப்பு பணி கேந்திரமாக இந்த பகுதியிலே உள்ள மக்களுக்கெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்குண்டான பணிகளை இந்த இந்த பகுதியில் உள்ள சகோதரர்கள் முடித்து விடுவார்கள். இன்றைக்கு அழைப்பு பணியை பற்றி ஷேக் அவர்கள் தமது உரையிலே மிகவும் குறிப்பிட்டார்கள். அழைப்பு பணியை நாம் சரியான முறையிலே செய்வோமானால் நிச்சயமாக மற்ற சமூகம் முழுக்க நம்மிடத்திலே வருவார்கள். எனவே நாம் சிறந்த சமுதாயமாக ஆகுவதற்கு அழைப்பு பணி தேவை என்று குறிப்பிட்டார்கள். அந்த அடிப்படையிலே இந்த மஸ்ஜிது ரஹ்மான் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த இல்லம் ரஹ்மான் ஆகிய அந்த அல்லாஹ்வுடைய மார்க்கம் மக்களுக்கு இந்த சுற்று வட்டாரத்திலே உள்ள மக்களுக்கெல்லாம் போய் சேர்வதற்கு அது காரணமாக அமைய வேண்டும். அதற்கு அல்லாஹ் தாலா நல்லருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இதற்காக ஒத்துழைப்பு கொடுத்த எல்லா சகோதரர்களுக்கும், யாரெல்லாம் இதற்கு ஒத்துழைப்பும் ஆலோசனைகளும் உதவி செய்தார்களோ அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய பாவங்களை மன்னித்து அவருடைய குற்றங்குறைகளை போக்கி நாளை மறுமையிலே சொர்க்கம் என்கின்ற மகத்தான பாக்கியத்தை அவர்களுக்கு வழங்குவாராக என இந்த நல்ல நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்கிறோம். இப்பொழுது உங்களுக்கு மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மதிய உணவுக்கு முன்னின்று நடத்திய அந்த சகோதரர்களுக்கும் எல்லோருக்கும் நமது மனமார்ந்த நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் அமைதியாக இருந்து இந்த நிகழ்ச்சி இங்கே உணவு பருகியதன் பின்னால் நிகழ்ச்சி தொடரும். பல தாய்கள் இங்கே உரையாற்றிருக்கிறார்கள். அசர் தொழுகை வரை உங்களுடைய நிகழ்ச்சி நடைபெறும். அதிலேயும் நீங்கள் பங்கு பெற்று சிறப்பித்து செல்லுமாறு அன்பாய் வேண்டிக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.